இதான் முதல் தடவையா இந்த தேன் வாழை போகிறது?
இல்லை, தேன் வாழை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். மற்ற வாழை போட்டிருக்கோம், நேந்திரம், கதலி இது மாதிரி போட்டிருப்போம் ரெகுலராக. தேன் வாழை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஏன் தேன் வாழைக்கு வந்து என்ன காரணம்?
இது வந்து உள்ளே வந்து அதை தென்னம்பிள்ளை வச்சுருக்கேன். ஹைப்ரிட் தென்னம்பிள்ளைன்னு சொன்னேன் இல்லைங்க, அது வந்து உள்ளே வச்சுருக்கிறேன்.
ஆமாம். ம்.
அப்புறம் அதனால் வந்து சரி நிழலுக்கு வேணும், நிழலுக்காக வைக்கும்போது தான் சரி வந்து அது வந்து வருஷம் ஒருக்கு வந்து கன்று மாற்றி ஆகணும். ஒரு கிராப் வெட்டிட்டா இல்லை, நேந்திரம் கதலி எல்லாம் ஒரு தார் வெட்டினு மறுபடியும் ஒன்றா கண்ணை பிடிங்கி சென்டரில் போடணும்.
இந்த ஏலக்கி அதெல்லாமா? நேந்திரம்.
இல்லை இது வந்து கட்டத்தார் விட முடியாது.
ஆ.
எனக்கு வந்து இது மாதிரி நாட்டு ரகத்துக்கு போயிட்டோம்னா இது வந்து ஒரு வாழை வெட்டினாலும் மறுபடியும் இது முறை இடக்கன்று வந்து அது ஒரு கட்டை வாழை விட்டுறலாம்.
எது இந்த பக்க கன்று சொல்றீங்க?
பக்க கன்று சொல்லலை, பக்க கன்று.
இந்த பக்க கன்று இதோ இருக்கு. இது ஆ.
இதை வந்து மறுபடியும் ஒரு கன்று ஒரு தார் வெட்டினதுக்கப்புறம் ஒரு கன்று அப்படியே விட்டுறலாம். நம்ம
இது போயிடுச்சுன்னா இந்த கன்று அப்படியே இதை விட்டுக்கலாம்.
வந்துடு வளர்ந்துக்கு. நாங்கள் இப்போ இடக்கன்று வரக்கூடாதுங்கிறக்காக அறுத்துருக்குறோம், தார் வெயிட் போடாங்கிறக்காக அறுத்துருக்குறோம். அது வந்து அதை வெட்டு தார் வெட்டினோடனே இதில் ஒரு கன்று விட்டுருவோம். நம்மளுக்கு வந்து அப்போ வந்து நடவு செலவெல்லாம் இல்லை, கிடையாது.
குறையாது.
நடவு குறையும் கண்டிப்பாக.
குறையும். ஆ.
நம்ம நடவு செலவு இல்லை, மற்ற வேலை எதுவுமே கிடையாது. நம்ம இடக்கன்று விட்டுக்கலாம். அதுக்காக சரி நாட்டு ரகம், ஏன்னா தென்னமலைக்கு வந்து நிழல் வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷம் நிழல் வேணும். அதுக்காக சரி நாட்டு ரகத்துக்கு போயிட்டோம்னா ஒரு கட்டை விடும்போது இதில் ஒரு வருஷம் அதில் வந்து 2 வருஷம் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அழிச்சுக்காங்க அந்த இந்த ரகத்துக்கு போகணும்.
இந்த ரகத்துல மட்டும் தான் அந்த மாதிரி பண்ண முடியுமா?
இல்லை, நாட்டு இது பண்ணலாம், தேன் வாழை பண்ணலாம், பூ வாழை பண்ணலாம், மற்ற ரகம் பண்ணலாம், பச்சை வாழை, இது மாதிரி எந்த ரகம் போட்டாலும் பண்ணலாம். சரி இது வந்து எனக்கு வந்து சரி தேன் வாழை மேலே ஒரு இது, அதனால் இந்த பாதத்தில் இது போடலாங்கிறக்காக இதை போட்டிருக்கிறேன்.